வணக்கம், செய்தி சுருக்கம். புதுசாக எல்.கே.ஜி யு.கே.ஜி துவங்கியிருக்காங்க. இந்த திட்டம் பலன் தருமா?
பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக அரசு பள்ளிகளிலும் ஆங்கில வழி கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு அரசு பள்ளிகளில் எல்.கே.ஜி யு.கே.ஜி வகுப்புகளை முதல்வரும் துணை முதலமைச்சரும் தொடங்கி வச்சாங்க. எழும்பூரில் வெறும் பத்தே நிமிஷத்தில் விழாவை முடிச்சிட்டு அமைச்சர்கள் பறந்தபோது அவங்க கூடவே அதிகாரிகளும் போயிட்டாங்க. தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு அரசு நடுநிலை பள்ளிகளில் எல்.கே.ஜி யு.கே.ஜி கிளாஸஸ் தொடங்குது. மாணவர்களை ஜூன் வரைக்கும் சேர்க்கலாம். பாடத்திட்டம் இன்னும் ஒரு வார காலத்தில் இறுதியாகும் அப்படின்றத மட்டும்தான் அதிகாரிகள் தெரிவிச்சாங்க. கிளாஸை சேர்க்கறதுக்கு என்ன தகுதி, எந்த வயசுக்குள்ள சேர்க்கலாம், எவ்வளோ நேரம் கிளாஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரி எந்த தகவலுமே இது வரைக்கும் வெளியாகல. அங்கன்வாடிகள் செயல்படும் பள்ளிகளில் மட்டுமே எல்.கே.ஜி யு.கே.ஜி வகுப்புகள் தொடங்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
அரசு ஊழியர்களை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. எதுக்கு?
ஏழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஜனவரி இருபத்தி ரெண்டு முதல் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு jactojio திட்டமிட்டு இருக்காங்க. பணிகள் பாதிக்கப்படுற நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுனால தலைமைச் செயலாளர் கிரிஜா எச்சரிச்சிருக்காங்க. ஊழியர்கள் வேலைக்கு வராத நாட்கள் ஆப்சென்டாக கருதப்பட்டு சம்பளம் பிடிக்கப்படும். தினச்சம்பளம், ஒருங்கிணைந்த ஊதியம் பெறும் ஊழியர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டால் பணியிலிருந்து நீக்கப்படுவார்களாம். போராட்ட நாட்களில் அரசு ஊழியர்களுக்கு மருத்துவ விடுப்பு தவிர வேற எந்த விடுப்பும் கிடையாது. மருத்துவ ரிப்போர்ட்டை ஆராய்ந்த பிறகே மருத்துவ விடுப்பும் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கப்படும். ஊழியர்களோட வருகை குறித்த அறிக்கையை அதிகாரிகள் தினமும் காலையில தாக்கல் செய்யணும் என அனைத்து துறை தலைமை அதிகாரிகளுக்கும் தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டிருக்காங்க.
stalin ஐ குறி வைக்கிறாங்க ஓபிஎஸும் இபிஎஸும்.
கொடநாடு கொள்ளை மேட்டரை திடீர்னு ஊதி பெருசாக்கிய stalin அதே பிரச்சனையில சிக்கலுக்கும் ஆளாயிருக்காரு. stalin இந்த விவகாரத்தை முன்னிறுத்தியதுல மிகப்பெரிய சதி நடந்திருக்கு, அதை கண்டுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு முதல்வர் பழனிசாமி சொல்றாரு. கோடநாடு குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்ததே திமுக நிர்வாகிகள் தான் அப்படின்றத ஆதாரத்தோட பொதுக்கூட்டத்தில் வெளியிட்டாரு. துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வமும் தான் பங்குக்கு stalin ஐ கடுமையா விமர்சிச்சிட்டாரு. கோட்டையில உள்ள அவரோட அறையில சாமி கும்பிட்டதை யாகம் நடத்தினதா stalin வேணும்னே திருச்சி சொல்றதா பன்னீர்செல்வம் தெரிவிச்சாரு. யாகம் நடத்தினா முதல்வர் ஆகலாம் அப்படின்ற மூட நம்பிக்கையும் stalin பரப்புறாரு அப்படின்னு நெத்தியடி கொடுத்தாரு பன்னீர். கோடநாடு விவகாரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தப்ப விட மாட்டோம் அப்படின்னு பன்னீர்செல்வம் எச்சரிச்சிருக்காரு.
ஒரு கல்லூரி விழாவில் வைக்கப்பட்ட ஓவியங்கள்னால பெருசாக சர்ச்சை ஏற்பட்டிருக்கு.
லயோலா காலேஜில் நடந்த ஃபங்க்ஷனில் இந்து மதத்தையும் இந்திய நாட்டு பெண்களையும் இழிவுபடுத்துகிற விதத்தில் அங்கங்கே பெயிண்டிங்ஸ் வைக்கப்பட்டிருந்ததா இந்து அமைப்பும் தமிழக பாஜக சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க.
இந்து மதத்தை மட்டும் கொச்சைப்படுத்தும் விதமாக, அரசாங்கத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக, பாரத பிரதமரை கொச்சைப்படுத்தும் விதமாக கண்காட்சியிலே புகைப்படம் இருந்தது. அதை அதை ஏற்பாடு செய்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று டிஜிபி லா அண்ட் ஆர்டர் அவர்கள் விஜயகுமார் சார் அவர்களை சந்தித்து கொடுத்திருக்கிறோம். உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை ஓவியத்தை வரைந்து இத்தனை கோடிக்கணக்கான இந்துக்களுடைய மனதை புண்படுத்திய அந்த ஓவியரை கைது செய்ய வேண்டும், தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று எங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் மனு அளித்திருக்கிறோம்.
இதையடுத்து லயோலா கல்லூரி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நிர்வாகம் கொடுத்த அனுமதியை விழா அமைப்பினர் தவறாக பயன்படுத்துனது தெரிஞ்ச உடனே நாங்கள் அந்த ஓவியத்தெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்ட்டு கல்லூரி தரப்புலேருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கர்நாடகாவில் மடாதிபதி காலமானார்.
கர்நாடகாவில் சித்தகங்கா மடத்தின் மடாதிபதி சிவகுமார் சுவாமிகள் காலமானார். அவருக்கு வயது நூற்றி பதினொன்று. இவரது மறைவுக்கு மாநில அரசு மூன்று நாள் துக்கம் அனுசரிக்கிறாங்க. சிவகுமார சுவாமியின் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக மடத்தில் வைக்கப்பட்டிருக்கு. மடாதிபதி மறைவுக்கு ஜனாதிபதி, பிரதமர், காங்கிரஸ் தலைவர் உட்பட பலர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
கந்தக்கோட்டம் கோவிலில் தைப்பூச திருவிழா.
தைப்பூச விழாவை முன்னிட்டு திங்கள் அன்று முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜை நடந்தது. சென்னை கந்தக்கோட்டம் கோவிலில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை எல்லாம் நடந்தது. பால் குடம் மற்றும் காவடி எடுத்து வந்து பக்தர்கள் தங்களோட நேர்த்தி கடனை செலுத்தினாங்க. மக்கள் நீண்ட வரிசையில காத்திருந்து சுவாமி தரிசனமும் செஞ்சாங்க.
சென்னியில் முருகன் அப்படின்னு தான் நம்ம முருகனை, கந்தக்கோட்டை முருகனை வள்ளலார் சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் இது சீரும் சிறப்பும் பேரும் பெற்ற கோயில் இது. வ இது தைப்பூசத்துக்கு வடலூருக்கு போகாதவங்க இங்கே வந்து நிச்சயமாக வழிபடுங்க. இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு பெரிய திருவிழா.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.